Hi friends, welcome to Yashikar. Happy Vinayagar Chaturthi என்னோட யாஷிகர் ஃபேமிலி எல்லாருக்குமே. விநாயகர் சதுர்த்தி அதுவுமா ரொம்பவே ஹாப்பியான ஒரு நியூஸோட வந்திருக்கேன். என்ன நியூஸ் அப்படின்னு கேட்குறீங்களா? எஸ், இவ்வளோ நாளாக ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருந்த நம்மளோட குமரன் தங்கராஜன் அவரோட அஃபிஷியலான மூவி அப்டேட் வந்திருக்கு. எஸ், அவர் வந்து மறுபடியும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் அந்த டெக்னிக்கல் டீமோடவே மறுபடியும் இணைஞ்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். எஸ், நம்மளோட ப்ரொடக்ஷன் இருக்காங்க இல்லையா, வீனஸ், அவங்களோட தான் இணைஞ்சிருக்காரு. நம்ம வீனஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ண எத்திசை இருக்கு இல்லையா, அதே சேம் டீம் தான் இப்போ இன்னொரு மூவி வந்து ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ண போகிறாங்க. அந்த மூவியில் நம்ம குமரன் தங்கராஜன் தான் ஹீரோவாக ப்ளே பண்ண போகிறாரு. இன்னைக்கு அதை பற்றின ஒரு நியூஸ் பேப்பரோட அப்டேட்டுமே வந்திருந்தது. அந்த நியூஸ் பேப்பர் கட்டிங்குமே நம்மளோட குமரன் வந்து அவரோட இன்ஸ்டாகிராமில் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். I think தினகரனில் வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். எல்லா பெரியவங்களோட ஆசீர்வாதமும் அதே மாதிரி என் ஃபேன் ஃபேமிலியோட லவ்வும் தான் இந்த ஜேர்னி கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ப்ரொடக்ஷன் ஹெட் இருக்காங்க இல்லையா கோட்டீஸ்வர், அவரும் அதே மாதிரி வீனஸ் இன்ஃபோடெக் அவங்களும் PA Srinivasan sir அவங்களையுமே டேக் பண்ணியிருந்தாரு. My journey continues with same passion, love and good heart அப்படின்னு சொல்லியிருக்காரு. Along with our darling director பாலாஜின்னா அப்படின்னு சொல்லி அவரையுமே டேக் பண்ணியிருக்காரு. என்னோட ஃபேன் ஃபேமிலிக்கு thank you அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னால் அது போதுமானதாக இருக்காது அப்படின்னு சொல்லி லவ் you all அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்பவே பியூரான ஒரு அன்பை வந்து இது வரைக்கும் காமிச்சிட்டே இருக்கீங்க, ரொம்பவே thank you அப்படின்னு சொல்லி ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன் இந்த சந்தோஷம் அப்படின்னு அதர் லாங்குவேஜ் எல்லாம் கூட இல்லாமல் நம்ம தமிழில், அதுவும் நம்மளோட வீனஸோட ப்ரொடக்ஷனில் அவரோட ஃபர்ஸ்ட் மூவி அப்படின்னும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அந்த மூவியோட ஷூட்டிங் எல்லாமும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதோட பிக் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்காங்க. அதோட பூஜை பிக்கப் வந்து ஷேர் பண்ணது மட்டும் கிடையாது, ஃபர்ஸ்ட் டே ஷூட்டுமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷம். நம்ம குமரன் தங்கராஜனுக்கு இது ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகி இன்னும் மென்மேலும் வளரணும் அவரோட லைஃப்ல. திறமை எப்பயுமே ஓஞ்சி உட்காந்துராது, இந்த மாதிரி எப்பயுமே பர்ஸ்ட் அவுட் ஆகி வெளியில வரும் அப்படின்றதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் நம்மளோட குமரன் தங்கராஜன் தான். அந்த மாதிரி ஒரு பெரிய வாய்ப்பு அவருக்கு வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்படிங்கிற மூலயமா அமைஞ்சது. இப்போ அவங்களோட ப்ரொடக்ஷன்லேயே வெள்ளித்திரையிலையும் ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இது நல்ல ஒரு வாய்ப்பு. அதை கண்டிப்பாக நம்ம குமரன் தங்கராஜனும் யூட்டிலைஸ் பண்ணிக்குவார்.